தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு, T N P S C group four V A O போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான பாடக்குறிப்புகளை பெறுவதற்காக PVNET CAFE சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தமிழ்நாடு அரசின் சமச்சீர் பாடம் ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் இரண்டு. நாம் இந்த ஏழு இரண்டில் பார்க்க இருக்கும் பாடப்பகுதிகள் mukoodar pallu, thamizhaga vilaiyattukal. Mukoodar pallu இந்நூலின் ஆசிரியர் யார் என தெரியவில்லை. ஆயினும் நாடக பாங்கில் அமைந்த இந்நூலை இயற்றியவர் எண்ணாயின புலவர் என சிலர் கூறுவர். சந்தனியம் அமைந்த பாக்களை கொண்ட இந்நூல் திருநெல்வேலி மாவட்ட பேச்சு வழக்கை ஆங்காங்கே காணலாம். நூற்குறிப்பு: நீர் நிறைந்த பள்ளமான சேற்று நிலத்தில் உழவு தொழில் செய்யும் வாழ் உழவு தொழில் செய்து வாழும் பாமர மக்களாகிய பள்ளர்களின் வாழ்க்கையை சித்தரித்து கூறுவதாக அமைந்த நூல் பள்ளு. திருநெல்வேலிக்கு சற்று வடகிழக்கில் தண்பொருநை, சிற்றாறு, கோதண்டராமு ஆகிய மூன்று ஆறுகள் கூடும் இடத்திற்கு வடக்கே உள்ள சிற்றூர் முக்கூடல். இதற்கு ஆசூர் வடகரை நாடு என்று பெயர் உண்டு. தென்பால் உள்ள பகுதி சீமல சீமலமங்கை தென்கரை நாடு என வழங்கப்பெறுகிறது. தென்கரை நாட்டில் மருதீஸ்வரர் வீற்றிருக்கும் ஊர் மருதூர். முக்கூடலில் வாழும் பள்ளி மூத்த மனைவி, மருதூரில் வாழும் பள்ளி இளைய மனைவி. இருவரையும் மணந்து வாழும் ஒருவனின் வாழ்க்கை வளத்தை வடித்துரைப்பது போல் பாடப்பட்ட இந்நூல் mukoodar pallu என பெயர் பெற்றது. அந்த பாடல்: தத்தும் பாய்புனல் முத்தம் அடைக்கும், சாலை வாய்க்கண்ணல் ஆலை உடைக்கும், கத்தும் பேரிகை சத்தம் புடைக்கும், களிப்பு வேலை ஒலிப்பை துடைக்கும், நித்தம் சாரையர் சித்திரம் படைக்கும், நிதி எல்லாந்தன் பகுதியில் கிடைக்கும், மத்தம் சூடும் ம மாதோன் மத்தரான மருதீஸ்வரர் மருதூர் எங்கள் ஊரே. இதில் உள்ள சொற்பொருட்கள் என்னவென்றால், தத்தும் புனல் என்பது தத்திச் செல்லும் நீர், முத்தம் அடைக்கும் என்பது முத்துக்கள் மிக்கி பெருகி இடையே அடைத்து கொள் அடைத்து கொண்டிரு கிடைக்கும், களிப்பு வேலை என்பது கருமார் கொல்லர் தட்டார் முதலியோர் செய்யும் தொழில்கள், சித்திரம் என்பது சிறப்பான காட்சிகள், மாதோன் மத்தர் என்பது பெரும் பித்தனாகிய சிவபெருமான். இங்கு மாதோன் மத்தன் என்பது பெரும் பித்தனாகிய சிவபெருமான். அது இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், வாய்க்காலில் தந்திச் செல்லும் நீரானது முத்துகளால் இடைமறித்து அடைக்கப்படும். சாலை வழியாக கொண கொண்டு சென்ற கரும்ப கரும்பங்கழிகளை கரும்பாலைகளில் சாறு பிழிந்து கொண்டிருக்கும் பேரீச்சல் சத்தமோ காடுகளை செவிடாக்கும். இவ்வூரில் உள்ளோர் பலரும் அடித்துச் செய்யும் உலோக வணிக வேலைகளின் ஒலியோ அந்த பேரீச்சலை மறைக்கும்படியாக இருக்கும். நாள்தோறும் விழாக்கள் கொண்டாடுவது போல எங்கள் சிறப்பான காட்சிகள் அழகு மிளிரும். இத்தகைய எல்லா செல்வங்களும் நிறை இவ்வூரிலேயே கிடைக்கும். அந்த ஊர்தான் ஊமத்தம்பூவை விரும்பிச் சூடும் பெரும்பித்தனாகிய சிவபெருமானுக்கு உரிய ஊர். அதாவது அதுதான் எங்கள் மருதூர் என்று இந்த பாடல் கூறுகிறது.
thamizhaga vilaiyattukal. விளையாட்டுக்கள் ஓர் இனத்தின் வீரத்தையும் பண்பாட்டையும் வெளிப்படுத்துவன. விளையாட்டில் சிறுவர், சிறுமியர், இளையோர், முதியோர் என எல்லா நிலையிலும் உள்ளோர் ஈடுபடுகின்றனர். உடல் திறன் வளர்க்க, உள்ளத்தில் ஆர்வத்தை ஏற்படுத்த, மனம் மகிழ மகிழ்ச்சியில் திளைக்க விளையாட்டுகள் துணை புரிகின்றன. விளையாட்டின் அடிப்படை நோக்கம் போட்டியிடுதலாகும். உடலிலும் உள்ளத்திலும் உள்ள ஆற்றல்களை வெளியிடவும், எதிர்பாராத தோல்விகளை எதிர்கொள்ளவும், மனப்பான்மை மேம்படவும் விளையாட்டு உதவுகிறது. விளையாட்டு வழியாக பட்டறிவும் போராட்டத்திற்கு விடை காணும் திறனும் பெற முடிகிறது. பம்பரம், கிள்ளித்தட்டு, உப்பு விளையாட்டு, கள்ளன் காவலன், கோலி, கிட்டிப்புல், காற்றாடி, பந்து விளையாட்டு, ஒற்றையா இரட்டையா, நீச்சல் முதலியன சிற்றூர் சிறுவர் விளையாடுவன. பூப்பறிதல், கரகர வண்டி, தட்டாங்கல், பல்லாங்குழி, ஊஞ்சல், தாயம் என்பன சிறுமிகள் விளையாடும் விளையாட்டுகள். பண்டைய காலத்தில் தமிழர் விளையாட்டுகள். வீர விளையாட்டுகள் என்றும் பெரும் விருப்பமுடையவர் தமிழர்கள். மற்போரிடல், ஏறு தழுவுதல், வேட்டையாடுதல், நீரில் மூழ்கி மணல் எடுத்தல் என்பன பழமை வாய்ந்த ஆடவர் விளையாட்டுகளாகும். முற்காலத்தில் மற்போரில் வல்ல மல்லர் மன்னரால் மதிக்கப்பெற்றனர். களத்தில் பல்லாயிரம் சூழ்ந்து நிற்க தருக்கும் செருக்கும் நிரம்பிய ஆமூர் மல்லனுக்கும் வீரனும் தீரமும் வாய்ந்த நற்கிள்ளிக்கும் இடையே நடைபெற்ற பெருவிளையாட்டை புறநானூறு என்னும் சங்க இலக்கியம் நூல் வருணிக்கிறது. முல்லை நிலத்தில் ஏறுதழுவுதல் என்னும் வீர விளையாட்டு நடைபெற்றது. கொம்பிலே உள்ளது காளையின் தெம்பு என்றிருந்த வீரர்கள் காளையின் கொம்பை பிடித்து அதன் கொட்டகத்தை அடக்குவர். வாலை பிடித்தல் தாழ்வு என்பது தமிழர் கொள்கை. பல்லோர் சூழ்ந்து நிற்க கிணற்றுக்குள் துடுமென பாய்ந்து குதித்து மணல் எடுத்து வருதல் ஒரு வகை வீர விளையாட்டாக கருதப்பட்டது. அரசர் வாழும் தலைநகரங்களில் யானை போர் நடைபெறுவதற்கும் அதனை காண்பதற்கும் தனியிடங்கள் இருந்தன. மதுரையில் உள்ள தமுக்கம் மைதானம் யானை போர் காண்பதற்கான திடலாகும். ஆட்டுக்கிடாய் போர், சேவற் போர், கடுமையான காளைப்போர் என்பனவற்றை தமிழர்கள் கண்டு மகிழ்ந்தனர். சோழ நாட்டின் பழைய தலைநகரமான உறந்தையூரில் வீரக் கோழிகள் சிறந்தமையால் கோழியூர் எனும் பெயரும் அதற்கு அமைந்தது என்பர். அடுத்து நண்பன். இது ஓவியர் ராம்கி அவர்களின் மரியாதை ராமன் கதைகள் என்று எடுக்கப்பட்டுள்ளது. இதை படிப்பதற்கு கீழே உள்ள புத்தகத்தில் லிங்கை டவுன்லோட் செய்து படிக்கவும். இது இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க.